ஒரு கோடி ரூபாய் செலவில் ஒரே வருடத்தில் கட்டப்பட்ட குழந்தை வேலப்பர் ஆலயம் நூத்தி எட்டு சங்கபிஷேகத்தோடு மண்டல பூஜை நிறைவு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சாலை ஈச்சனாரி பகுதியில் ஸ்ரீ பழனியாண்டவர் பழனி பாத யாத்திரை குழு சார்பில் புதிதாக குழந்தை வேலப்பர் ஆலயம் கட்டப்பட்டு கடந்த மாதம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மண்டல பூஜைகள் குருசாமி, வெங்கடாச்சலம், பழனிசாமி தலைமையில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜை பிப்ரவரி ஒன்று காலை கணபதி ஹோமத்தோடு தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நூத்தி எட்டு சங்கபிஷேகம் நடைபெற்றது. ஊர் நாயக்கர் வழக்கறிஞர் முத்துச்சாமி தலைமையில் குருசாமி, வெங்கடாச்சலம், பழனிசாமி, பரமசிவம் மற்றும் ஸ்ரீ பழனியாண்டவர் பழனி பாத யாத்திரை குழுவினர் நூத்தி எட்டு சங்குகளுடன் திருக்கோயிலில் வலம் வந்து சிறப்பு பூஜை செய்து குழந்தை வேலப்பருக்கு அபிஷேகம், தீபாராதனை செய்தனர். பிற்பகல் அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஈச்சனாரியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் திரண்டு முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா என்று பக்தி கோஷங்களை எழுப்பினர்.
சி முத்துசாமி, இந்த ஈச்சனாரி இந்த கிராமத்தினுடைய ஊர் நாயக்கர். இங்கு ஆயிரம் குடும்பங்கள் வசிக்கின்றனர். இன்று பல கோயில்கள் இங்கே இருக்கின்றது. மாகாளியம்மன் கோயில் இருக்கிறது, விநாயகர் கோயில் இருக்கிறது, மாரியம்மன் கோயில் இருக்கிறது. இங்கு பழனி பாத யாத்திரை காவடி குழு இளைஞர்களும் ஊர் பொதுமக்களும் சேர்ந்து ஒரு முருகர் கோயில் கட்டலாம் என்று முடிவு செய்தார்கள். ஒரு அதற்காக ஒரு இடம் பொதுமக்கள் எல்லாரும் சார்பாக அந்த இடத்தை வாங்கி, அந்த இடம் வாங்கியதும் ஒரு ஒரு பன்னெண்டு மாச மா மாதத்துக்கு முன்னால் பூமி பூஜை போட்டோம். எல்லாத்தினுடைய ஊர் பொதுமக்கள் சார்பில் பூமி பூஜை போட்டோம். பூமி பூஜை போட்டதிலிருந்து ஒரு வருடத்தில் அந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. அதற்கு வந்து இங்கு உள்ள இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் இதுக்கு நிறைய ஆதரவு கொடுத்ததுனால தான் அது நடந்தது. இதுக்கு இது இதனுடைய காஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதாவது ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இதுக்கு செலவாயிருக்கு இந்த கோயிலுக்கு. இதில் எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கு. பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கும்பாபிஷேகம் செய்தோம். எல்லாம் முடிவு செஞ்சு கும்பாபிஷேகம் செய்தோம். இந்த சிலை வந்து மகாபலிபுரத்திலும் இந்த உற்சவர் வந்து கும்பகோணத்திலும் செய்தது. இதுக்கு வந்து ஸ்தபதி வந்து திருக்கடையூர்லேருந்து ஸ்தபதி வந்து இந்த வேலைப்பாடுகளை செஞ்சாங்க. அந்த அன்னைக்கு கும்பாபிஷேகத்தன்னைக்கு வந்து எட்டாயிரம் பேர் வந்திருந்தாங்க. நாங்களே எதிர்பார்க்கல. ஆறாயிரம் பேர் வந்து தலவாழை இலை போட்டு கல்யாண விருந்து மாதிரி அன்னதானம் பண்ணாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. இந்த முருகருக்கு நிறைய ஒரு பவர் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, பழனி முருகர் மாதிரியே வந்து மேற்கு நோக்கி தான் இந்த முருகர் இருக்குது. அதனால் வந்து எல்லாருமே யார், அதாவது இந்த முருகருக்கு வந்து நாங்கள் எப்படி நடந்தேன்னே இது கனவா நினவாங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு வருஷத்தில் வந்து ஒரு கல ஒரு கும்பாபிஷேகம் வந்து நடந்ததாக சரித்திரமே என்னுடைய வாழ்க்கையில் இல்லை. அதாவது பக்கத்தில் ஆமாம் ஆமாம் நம்ம பக்கத்தில் மாகாளியம்மன் கோயில் இருக்குது. இந்த மாகாளியம்மன் கோயிலுக்கு வந்து நாங்கள், இது பழைய கோயில் தான், அதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் செய்யணும் செய்யணும்னு சொல்லி பிளான் பண்ணோம். எட்டு வருஷம் சரியாச்சு பழைய கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு. இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு ஒரே வருஷத்தில் எல்லா வேலையும் நல்லபடியாக முடிஞ்சு இது நல்லபடியாக நடந்திருக்கு. இது வந்து ஈச்சனாரி குழந்தை வேலப்பர் திருக்கோயில். அதாவது பழனி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த சிலையும் அமைஞ்சிருக்கு. இந்த சிலைக்கு வந்து நல்ல பவரு. அதே மாதிரி பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நாளும் வந்து பூஜை செய்து நாற்பத்தெட்டு நாளும் வந்து அன்னதானம் நடந்தது. அன்னதானம் ஒவ்வொரு நாளும் வந்து ஆயிரம் பேர்லேருந்து ரெண்டாயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் நடந்தது. அன்னதானம்னா ஜஸ்ட் பிரசாதம் கிடையாது, ரெண்டு சாதம், ஸ்வீட், பொங்கல் அந்த மாதிரி தான் பண்ணோம். இதுக்கு எல்லாருமே வந்து இங்கே இருக்கிற பொதுமக்கள் நிறைய பேர் கட்டளைதாரர்களாக இருந்து அதை வந்து அதுக்கு உண்டான செலவை வந்து டெய்லியுமே ஏற்றுட்டாங்க. அந்த மாதிரி நடந்து இன்றைக்கி வந்து மண்டல பூஜை நாற்பத்தெட்டாவது மண்டல பூஜை நிறைவு விழா நடந்திருக்கு. இன்னைக்கு காலையில் ஹோமம் நடந்தது, ச கலச பூஜை நடந்தது. இன்றைக்கு இப்போ அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. நூற்றி எட்டு சங்கு பூஜை நடக்கிறது. அதே மாதிரி கலச பூஜையும் இப்போ நடக்கிறது. இனிமேல் அலங்காரம் நடக்க போகிறது. அலங்காரம் முடிந்ததுமே அனைவருக்குமே பிரசாதம் வழங்கப் போகின்றோம். இன்று மேலும் வந்து இரவு மாலையில் ஒரு பூ அலங்கார பூஜை நடக்கப் போகிறது. அந்த அலங்கார பூ அலங்கார பூஜை முடிந்ததுமே அன்னதானம் நடக்கவிருக்கிறது. இதற்கு வந்து ஆயிரம் பெண்கள் வந்து பால் குடம் எடுத்தாங்க. அப்போ எங்கள் ஊரில் இருக்கிற பெண்கள். அதே மாதிரி பல கோயில்களிலிருந்து தீர்த்தம் வந்தது வந்தது அந்த கும்பாபிஷேகத்தப்போ. அதாவது நானே வந்து வடநாடு போயிருந்தேன், வாரணாசி பீமா சங்கரன் ஒரு கோயில், சிவன் கோயிலிருந்தும் திருவேணி சங்கமம், இப்போ கும்பமேளா நடக்குதே அந்த ஊர்லேருந்தெல்லாம் வந்து தீர்த்தம் வந்தது. ராமேஸ்வரம் அந்த மாதிரி வந்து தீர்த்தங்கள் வந்து நல்ல முறையாக இந்த கும்பாபிஷேகம் ந நடந்தேறியது. இந்த கோயிலில் வந்து மேலும் வந்து அதாவது ஒருத்தர் ரெகுலராகவே பூஜை செய்வதற்கும் பிரசாதத்துக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்டிப்பாக ஒருத்தர் வந்து பூஜை செய்வாங்க. மேலும் வந்து இதற்கு ஒரு மண்டபம் மண்டபம் எழுப்பி அந்த மண்டபத்தில் இந்த கல்யாணங்களில் ஊரில் வந்து நிறைய பேர் வந்து கல்யாணம் வந்து பண்ண முடியாதவங்க இருப்பாங்க. கோயிலில் நிறைய பேர் கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த கல்யாணங்கள்லாம் வந்து இங்கேயே நடக்கிற மாதிரியெல்லாம் ஏற்பாடுகள் பேசிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த இந்த கோயிலுக்கு வந்து நிறைய வருமானம் வர்றதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணி இந்த ஈச்சனாரி குழந்தை வேலப்பர் அருள் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கிற மாதிரி நாங்கள் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து ஈவினிங் மாலையில் வந்து அன்னதானத்துக்கு எல்லாத்துக்குமே வரப்போகிறாங்க. இதுக்கு வந்து ரொம்ப அதாவது என்னென்ன என்ன இதில் ஒரு முக்கியம்னா, ஒருத்தர்கிட்ட நம்ம பத்தாயிரம் ரூபா கேட்கறதுக்கு போனால் அவர் ஐம்பதாயிரம் ரூபா கொடுப்பாங்க.
ஐம்பதாயிரம் ரூபா நினச்சிட்டு போவோம், ஒரு லட்சம் ரூபா கொடுப்பாங்க. அந்த மாதிரி இதாக இந்த பணம் வந்து உதவியெல்லாம் நிறைய பேர் பண்ணி தான் இந்த கோயில் வந்திருக்கு. இந்த கோயிலுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும், முக்கியமாக வந்து இந்த பழனி பாத யாத்திரை காவடி குழு, அந்த இளைஞர்கள் தான் இதுக்கு முக்கியமாக காரணம். இளைஞர்கள் தான் எதுவும் பண்ண முடியுங்கிறதுக்கு வந்து இதுதான் உதாரணம், இந்த கோயில் தான் உதாரணம். இது நல்லபடியாக நடக்கும். இனி நிறைய ப பண்ணலான் இருக்கோம். நன்றி, வணக்கம்.